மாப்பிள்ளைக்கு கருகருன்னு முடி இருக்கணும்னா எல்லா மாப்பிள்ளைகளுக்கும் எல்லா ஊரும் வெளியூரில் போய் படிக்கிறதுனால எல்லாருக்கும் கருகருன்னு முடி இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், கொஞ்சம் முடி அடர்த்தி கம்மியாக இருக்கிற லேசாக வழுக்க தெரிகிற மாப்பிள்ளையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதுக்கு தான் இந்தோனேஷியாவில் வந்து வழுக்கை தலையோடு ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ண வந்தாருன்னா ஜட்ஜி அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கு வரான். துர்க்மெனிஸ்தான் ஒரு நாடு இருக்குது சார், அந்த நாட்டில் தலைமுடி கம்மியாக இருக்கிறவர் வந்து கல்யாணம் பண்ணிக்க வந்தாருன்னா அவருக்கு ரெண்டாவது மூணாவது திருமணம் செய்வதற்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதை விட பெரிய பியூட்டி என்னென்னா, ஆஸ்திரேலியாவில் கொஞ்சம் முடி கம்மியாக ஒரு காதலன் கிடைச்சா கணவனை விவாகரத்து செய்வதற்கு மனைவிக்கு உரிமை இருக்கிறது. அப்போ அந்த மாதிரிலாம் இந்தியாவில் கூடிய சீக்கிரம் நம்ம இந்த மாதிரி முடி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய படித்தவங்க இருக்காங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாரும் கூடி ஒரு நல்ல முடிவாக எடுத்து கொஞ்சம் முடி அடர்த்தி கம்மியாக இருக்கிற பையன்களுக்கும் திருமணம் நடப்பது போல் ஏற்பாடு செய்ய வேண்டும்.